வணக்கம், என் பேர் பெரியசாமி. நாங்கள் சொந்த ஊர் சேந்தமங்கலம். ஐயாவுடைய கோயிலுக்கு வந்ததிலிருந்து எங்களுக்கு இதுவரை எந்த ஒரு நன்மை தானே தவிர கெடுதலே கிடையாது. இதுவரை எது எடுத்தாலும் சரி, நினைத்த காரியம் உடனே வெற்றியாகும், நடக்கும். அதனால் வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷ காலமாக வந்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் எங்களுக்கு வந்து இதுவரையிலும் எந்த ஒரு எங்கள் குரூப்பில் சேர்ந்தவங்க எல்லாத்துக்குமே அனைத்திற்கும் நல்ல முறையில் நடந்துக்கிட்டு இருக்குது, நல்ல முறையாக பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நாங்கள் ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் காலையில் ஆறு மணி பூஜை ஐயா கோயிலில் தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். மதியம் பதினோரு மணி அளவில் இந்த கோயிலில் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இதுக்கு பிற்பாடு தபோவனம் போவோம். தபோவனம் முடிச்சுட்டு குடியில் போவோம். குடியில் போய் மதியம் பூஜை பார்த்துட்டு வீடு திரும்புவோம். இதுவரையிலும் ஒன்று கூட நடைமுறை நடக்காத எதுவுமே கிடையாது. இதுவரை நல்லதே நடந்துக்கிட்டு இருக்கிறது.
வணக்கம், சர்க்குருவே சரணம். கோயம்புத்தூர்லேருந்து வர்றோங்க. இப்போ எங்கள் பேர் ராசாத்தி. நாங்கள் மூணு வருஷமாக வந்துகிட்ருக்குறோங்க. எங்களுக்கு நல்லது தாங்க நடந்துகிட்ருக்குது. யாருமே சொல்லலைங்க, நாங்களாக தெரிஞ்சு வந்திருக்குறோங்க. டிவியில் பார்த்துட்டு, ஃபோனில் வீடியோ பார்த்துட்டு அப்புறம் வந்தோங்க. நாங்கள் வந்துகிட்டே தான் இருக்கிறோங்க. எங்களுக்கு பரவாயில்லைங்க, வர முடி நல்லது தான் நடக்குதுங்க.
சர்க்குருவே சரணம். நம் என்னுடைய பேர் ராமச்சந்திரனுங்க, பில்டிங் கான்ட்ராக்டர். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நாங்கள் மூணு வருஷம் வந்துட்டுருக்குறோம். இருந்தாலும் எங்களுக்கு வீடு கட்டுற யோகமே வரல. ஆனால் இப்போ ஐயா கிட்ட வந்ததுலேருந்து நாங்கள் வீட்டு வேலை அரைகுறையாக நின்றுது எங்களுக்கு வீடு. அந்த வீடு வேலை இப்போ நடந்துகிட்டு இருக்குது. இப்போ மூணு மாதத்துல காங்கிரீட் போடுற ரேஞ்சில் வந்துடுது சர்க்குருவே. அதனால் எங்களுக்கு அது ஒரு நம்பிக்கை இருக்குது இப்போ. அதனால் நாங்கள் எங்களுக்கு சேர்ந்தவங்க எல்லாத்துக்கும் சொல்கிறோம், அவங்களும் வர்றாங்க. ஏன் இவ்வளோ நாளாக சொல்லலைன்னு என்ன எங்களை கேட்குறாங்க. ஆனால் எங்களுக்கு வந்து எங்களுக்காக நம்பிக்கை வந்ததுக்கப்புறம் தான் ஒவ்வொன்றா சொல்லும்போது எல்லாமே உறுதியாக நினைக்கிறாங்க. இது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். எங்கள் பொண்ணு மாப்பிள்ளை எல்லோரும் வந்தாங்க. ஐயா கனவுல வந்துகிட்டே இருக்கார் டெய்லி. எங்கள் பொண்ணு கனவுல எங்கள் பொண்ணுக்கு ஆப்ரேஷன் பண்ணுற ரேஞ்சிலெல்லாம் இருக்கிறாங்க. ஆனால் இப்போ எந்த வலி இல்லை, வயிற்று வலியெல்லாம் எதுவுமே இல்லைங்கிறாங்க. பரவாயில்ல, ஐயா கிட்ட வந்ததுலேருந்து ரொம்ப நல்லா இருக்காங்க. அவங்களும் வருவாங்க, தொடர்ந்து வருவாங்க. நாங்களும் வருவோம், தொடர்ந்து வருவோம். சர்க்குருவே சரணம்.
என் பேர் சுந்தரமாங்க. நான் ஈரோடு மாவட்டத்துலேருந்து வரேன். ஃபஸ்ட்டு டைம் வரும்போது கொஞ்சம் இதாக இருந்துச்சு. ரெண்டாவது டைம் வரும்போது ரொம்ப சந்தோஷப்பட்டேன். இது மூணாவது டைம் வந்திருக்கிறேன். எனக்கு அப்பா வந்து சர்க்குரப்பா அவர் வாழ் அவர் இது சன்னதிக்கு வந்ததுக்கப்புறம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. இப்போ வந்து நாங்கள் அப்பாவை நினச்சி நான் வந்திருக்கிறேன். ரொம்ப சந்தோஷம்.
எல்லாருமே நாங்கள் வந்து அஞ்சு பேர் வந்திருக்கிறோம். நாங்கள் ஏழு எட்டு பேர் பக்கமாக வந்தோம். ஃபஸ்ட்டு நாங்கள் அஞ்சு பேர் தான் முடிவு பண்ணோம். அப்புறம் ஏழு எட்டு பேர் வந்திருக்கிறோம். இப்போ எல்லாத்துக்குமே இப்போ பரவாயில்ல. இப்போ நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ரொம்ப நல்லா இருக்குது. எங்கள் குடும்பத்துக்கும் நல்லா இருக்குது. என் குடும்பத்தில் பிரச்சனை, நான் மன உடச்சலோடு தான் வந்தேன். இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேங்க. நான் எனக்கு நடந்ததுன்னா நான் ச ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு வேலைக்கே போனாலும் அதில் கொஞ்சம் இதாக இருந்துச்சு. இப்போ வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் இப்போ சம்பளமும் சேர்த்தி நான் வாங்குறேன். ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குதுங்க. இப்போ உடம்பும் சுறுசுறுப்பாக ஆரோக்கியமாக ரொம்ப நல்லா இருக்குதுங்க.
கலியுக காலத்திலே காக்க வந்தவரே, பாமர வேடத்திலே வந்த பரம்பொருள் சர்க்குருவே. கலியுக காலத்திலே காக்க வந்தவரே, பாமர வேடத்திலே வந்த பரம்பொருள் சர்க்குருவே. சர்க்குருவை நாடி வந்தால் சகல பிணியகலும், சர்க்குருவை நாடி வந்தால் சகல பிணியகலும், சித்தத்தை தெளிய வைக்கும் சித்தநாத சர்க்குருவே. திருவடியே சரணம் ஐயா, திருவடியே சரணம். சர்க்குருவே சரணம் ஐயா, சர்க்குருவே சரணம். திருவடியே சரணம் ஐயா, திருவடியே சரணம். சர்க்குருவே சரணம் ஐயா, சர்க்குருவே சரணம். சர்க்குருவை நாடி வந்தால் அன்னம் தேடி வரும், உழைத்து வாழ வழி கேட்டால் வாழ வழி வந்துவிடும். சர்க்குருவை நாடி வந்தால் அன்னம் தேடி வரும், உழைத்து வாழ வழி கேட்டால் வாழ வழி வந்துவிடும். கருணை உள்ளம் நான் கொண்டால் காட்சி தரும் சர்க்குருவே. கருணை உள்ளம் நான் கொண்டால் காட்சி தரும் சர்க்குருவே.
வண்ணத்து பூச்சி வடிவில் பவனி வரும் சர்க்குருவே. திருவடியே சரணம் ஐயா, திருவடியே சரணம். சர்க்குருவே சரணம் ஐயா, சர்க்குருவே சரணம். திருவடியே சரணம் ஐயா, திருவடியே சரணம். சர்க்குருவே சரணம் ஐயா, சர்க்குருவே சரணம். கலியுக காலத்திலே காக்க வந்தவரே, பாமர வேடத்திலே வந்த பரம்பொருள் சர்க்குருவே. முக்காலம் உணர்ந்திருந்தார் ஞான உள்ளம் சர்க்குருவே, அகிலத்தில் ஒளி வீசும் ஷடாசர சர்க்குருவே. முக்காலம் உணர்ந்திருந்தார் ஞான உள்ளம் சர்க்குருவே, அகிலத்தில் ஒளி வீசும் ஷடாசர சர்க்குருவே. உன்னை நாடி வந்துவிட்டால் ஊழ்வினை அகன்றிடுமே, உன்னை நாடி வந்துவிட்டால் ஊழ்வினை அகன்றிடுமே. பார்ப்பவர் கண்ணிற்கு பிரமராய் நடித்தவரே. திருவடியே சரணம் ஐயா, திருவடியே சரணம். சர்க்குருவே சரணம் ஐயா, சர்க்குருவே சரணம். திருவடியே சரணம் ஐயா, திருவடியே சரணம். சர்க்குருவே சரணம் ஐயா, சர்க்குருவே சரணம். கலியுக காலத்திலே காக்க வந்தவரே, பாமர வேடத்திலே வந்த பரம்பொருள் சர்க்குருவே. கணக்கன்பட்டி பூமிதனை புண்ணியமாயாக்கினாரே, தன்னை நாடி வந்து விட்டால் வேண்டும் வரம் தந்திடுவார். கணக்கன்பட்டி பூமிதனை புண்ணியமாயாக்கினாரே, தன்னை நாடி வந்து விட்டால் வேண்டும் வரம் தந்திடுவார். மக்கள் செய்த பாவத்தை போக்க அழுக்கு மூட்டை சுமந்தவரே, மக்கள் செய்த பாவத்தை போக்க அழுக்கு மூட்டை சுமந்தவரே, சித்தத்தை தெளிய வைக்கும் சித்த புருஷன் சர்க்குருவே. திருவடியே சரணம் ஐயா, திருவடியே சரணம். சர்க்குருவே சரணம் ஐயா, சர்க்குருவே சரணம். திருவடியே சரணம் ஐயா, திருவடியே சரணம். சர்க்குருவே சரணம் ஐயா, சர்க்குருவே சரணம். கலியுக காலத்திலே காக்க வந்தவரே, பாமர வேடத்திலே வந்த பரம்பொருள் சர்க்குருவே. கலியுக காலத்திலே காக்க வந்தவரே, பாமர வேடத்திலே வந்த பரம்பொருள் சர்க்குருவே. சர்க்குருவை நாடி வந்தால் சகல பிணியகலும், சர்க்குருவை நாடி வந்தால் சகல பிணியகலும்.